ஒரு சிம்பிளாக ஒரு வெங்காய சட்னி பார்ப்போம். ஒரு கடாயில் கடாய் சூடானதும் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிங்க. 2 பல்லாரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்குவோம். ஒரு 4 வரமிளகாய் சேர்த்துங்க. ஒரு 4 வரமிளகாய் சேர்த்துங்க. தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குங்க. நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துட்டுருக்கு. இந்த சட்னி இட்லி தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒரு சிம்பிளான Onion Chutney தான். இது எண்ணெயில் வதக்கிறதுனால நம்ம தாளிக்க தேவையில்லை. இது தாளித்து சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். ஆனால் நான் தாளிக்க போகிறதில்ல. இதோட ஃபைனலாக ஒரு புடி பொட்டுக்கடலை போட்டுங்க. பொட்டுக்கடலை போட்டு ஒரு 10-15 செகண்ட் நல்லா வதங்கட்டும். அவ்வளோதான், சட்னி நல்லா வதங்கிருச்சு. இதை நம்ம ஆற விட்டு உப்பு சேர்த்து மிக்சியில் அரைச்சி எடுத்துக்க வேண்டியதான். ஒரு 10 நிமிஷம் ஆற விடுங்க. ஆற விட்டு உப்பு சேர்த்து அரைச்சிட்டு வந்துட்டோம்.